என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உணர்வு பூர்வமான ஒரு செய்தியைத்தான் உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் ஒருவர் ஆடிய ஆட்டத்திற்கு பதிலை கொண்டு வந்திருக்கின்றேன். கருப்பன் வார்த்தைகளை என்னவென்று செவி கொடுத்து கேள். இது உன்னுடைய வாழ்க்கை. அப்பன் பேசுவது உன் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு விஷயங்களும். என் குழந்தையே, நாம் உயிராக நினைத்த ஒரு உறவு உன்னை சில காலமாகவே தொடர்ச்சியாக அள வைத்து கொண்டிருக்கின்றது. முன்பு அவர்களோடு பழகிய பழக்கமும் அவர்கள் நடந்து கொண்ட விதமும் இப்பொழுது அவர்கள் நடந்து கொள்கின்ற விதமும் மிகுதியான அளவில் உன்னுடைய மனதிற்கு வேதனையை கொடுத்து கொண்டிருக்கின்றது. இது இப்படித்தான், இவர்கள் இப்படியான மனநிலை கொண்டவர்கள்தான் என்று தெரிந்திருந்தால் என்றோ நாம் இதை விட்டு விலகி இருக்கலாமே, என்றோ இந்த சூழ்நிலைகளை விட்டு நாம் வெளியேறி இருக்கலாமே என்கின்ற எண்ணம் உனக்குள் வருகின்ற அளவிற்கு இவர்களினுடைய நடவடிக்கைகள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, உன்னுடைய மனது கலக்கமடைகின்ற நேரம், உன்னுடைய மனது வேதனைப்படுகின்ற நேரம், இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுத்தது என்று யோசிக்க முடியாமல் என் பிள்ளை நீ கதிகலங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். நம்மை சுற்றிலும் இந்த வாழ்க்கை நமக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு நாளும் உன்னை மிகுதியான அளவில் காயப்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த கருப்பன் உன் முன்னால் நின்று உன்னுடைய சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுதெல்லாம் அப்பனுக்கு அந்த அளவிற்கு வேதனைகளை கொடுத்தது. நீ வைத்த அன்பு அதற்கு தகுதியில்லாத ஒருவரோடு உன் வாழ்க்கை பயணிக்கும் பொழுது நிச்சயமாக நீ படுகின்ற கஷ்டங்களை எல்லாம் என்னால் ஒரு தகப்பனாக புரிந்து கொள்ள முடிகின்றது. என் பிள்ளையே, ஏற்கனவே பல வழிகளையும் பல வேதனைகளையும் பட்ட வாழ்க்கையில் ஒரு ஆறுதலாக நமக்கு கிடைத்த ஒரு உறவு, இது நமக்கு நிலைக்கும் என்று நீ நம்பிக்கை கொண்ட ஒரு உறவு இன்று எந்த நம்பிக்கையும் இல்லாததாக உன்னை நடுத்தெருவில் நிற்க வைக்க துடித்து கொண்டிருக்கின்ற ஒரு உறவாக மாறி இருக்கின்றது. இதையெல்லாம் நினைக்கும் பொழுது என் பிள்ளையின் மனது மிகுந்த துன்பப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் நினைக்கும் பொழுது என் குழந்தையின் மனது மிகுந்த வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றது. என் பிள்ளைக்கு என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் ஒவ்வொரு நாளும் உனக்கு வேண்டிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ எப்பொழுதும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டது என்றால் நிச்சயமாக கருப்பனின் வார்த்தைகள் உன் கண்களுக்கு பட்டுவிடும். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து சேர்த்த இவர்கள் இன்னமும் உன் மீது ஒரு வெறுப்போடு சுற்றித் திரிவதை காணும் பொழுது உனக்கே மிகுந்த வேதனையை கொடுக்கின்றது. ஆனால் இதையெல்லாம் செய்துவிட்டு ஆடாத ஆட்டத்தை எல்லாம் ஆடிவிட்டு உன்னை வேதனையின் உச்சத்தில் தள்ளிவிட்டு நின்றவர்கள் இன்று மிகுந்த மன வருத்தத்திற்கு ஆளாகி கண்ணீர் சிந்துகின்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. நாம் செய்த பாவம் நம்மை வந்து சேரும் என்பதனை அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? முன்பெல்லாம் சில காலம் தாமதித்துதான் ஒருவருக்கு தண்டனை கிடைக்கும். ஆனால் இப்பொழுதெல்லாம் இந்த மனிதர்கள் இரக்கமில்லாமல் செய்கின்ற பாவங்களுக்கு உடனடியாக தண்டனை கிடைக்கிறது என்பதுதான் உண்மை. எல்லா விஷயங்களுக்கும் உடனடியான சூழ்நிலைகள் உருவாகிறது என்பதுதான் உண்மை. இது போன்ற நிலை, இது போன்ற நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்றெல்லாம் எண்ணி கலங்காதே. உன்னை சுற்றிலும் நான் வந்து விட்டேன். இனி இந்த கருப்பன் உனக்கு எப்பொழுதும் பாதுகாப்பு அரணாக இருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த கருப்பன் உனக்கு சொல்கின்ற விஷயங்கள் என்னவாக இருந்தாலும், இந்த கருப்பன் உன் முன்னால் நடத்துகின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை என் பிள்ளை சற்று கவனமாக என்னவென்று கேட்டு தெரிந்து கொள். உன்னை எந்த நிலையில் எல்லாம் இவர்கள் வேதனைப்படுத்தினார்கள், எந்த எல்லைக்கு உன்னை தள்ளினார்கள் என்று கருப்பன் சரியாகச் சொல்லவா? என் பிள்ளையே, ஆரம்பத்தில் எல்லாம் நீ சாப்பிட்டால்தான் நான் சாப்பிடுவேன் என்று சொன்னவாய் இப்பொழுது நீ சாப்பிட்டாயா என்று கேட்பதற்கு கூட நேரமில்லாமல் இருக்கின்றது. அது மட்டுமா, நீ சாப்பிட்டால் எனக்கென்ன, இல்லை என்றால் எனக்கென்ன என்பது போன்ற ஒரு நிலைக்கு அவர்களின் மனது வந்துவிட்டது. உனக்கு பசித்தால் நீ சாப்பிட வேண்டும், எனக்கு பசித்தால் நான் சாப்பிடுவேன் என்பது போன்ற வார்த்தைகளை சரளமாக உதிர்க்க தொடங்கிவிட்டார்கள். அது மட்டுமா என் குழந்தையே, நீ வாய்விட்டு கதறி அழுதால் கூட ஏன் அழுகிறாய், நீ சோகமாக இருந்தால் கூட ஏன் இப்படி இருக்கிறாய் என்று கேட்பதற்கான மனது அவர்களுக்கு வருவதில்லை. இத்தோடு நின்றுவிடவில்லை என் பிள்ளையே, உடலளவிலும் மனதளவிலும் உனக்கு அதிகப்படியான காயங்களை கொடுக்க தொடங்கி இருக்கின்றார்கள். இதையெல்லாம் எண்ணும் பொழுது நாம் இப்படி ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்திருக்காமல் இருந்திருக்கலாமோ என்பது போன்ற ஒரு எண்ணம் என் பிள்ளைக்கு வந்துவிட்டது. இந்த சூழ்நிலைகளில் எல்லாம் என் பிள்ளை எவ்வளவோ உண்மைகளை நீ கடந்து வர தொடங்கிவிட்டாய். இந்த சூழ்நிலையில் எல்லாம் என் பிள்ளை எவ்வளவோ மாற்றங்களை நீ தாண்டி வர தொடங்கிவிட்டாய். உன் கருப்பன் உடன் இருக்கிறேன் என்பதும் உனக்கு நல்வாக்கு தருகிறேன் என்பது மட்டுமே இந்த வாழ்க்கையில் அத்தனைக்கும் சேர்த்து வைத்த ஒரு ஆறுதலாக உனக்கு கிடைத்திருக்கின்றது. என் குழந்தையை, கருப்பன் உனக்கு உத்திரவாதமிட்டு ஒரு விஷயத்தை சொல்கின்றேன்.
எந்த ஒரு விஷயத்திற்காக என் பிள்ளை கண்கலங்கி நின்றாயோ, யாருடைய அதிகாரத்திற்கு அடிபணிந்து என் பிள்ளை வாழ்க்கையை வெறுத்து நிற்கின்றாயோ, அவர்கள் முன்னால் நிச்சயமாக நீ வாழ்ந்து காட்டுவாய். உன்னுடைய திறமைகள் எல்லாம் முடக்கப்பட்டிருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கை உனக்கான எதிர்காலத்தை உனக்கு காண்பித்து கொடுக்காமல் மறைத்து வைத்திருக்கின்றது. இதையெல்லாம் தாண்டி நீ வாழ வேண்டும் என்பதனை உனக்கே இந்த கருப்பன் உறுதிப்படுத்த வந்திருக்கிறேன் இந்த நேரம். என் பிள்ளையை, உன்னுடைய கண்ணீர் துளிகள் இன்று உன்னால் உணவு கூட சரியாக அருந்த முடியாத அளவிற்கு உன்னை வேதனைப்படுத்தி இருக்கின்றது. மேலும் மேலும் ஒரு கஷ்டம் வந்து உன்னை துன்பப்படுத்தி கொண்டே இருக்கின்றது. இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள் எல்லாம் உன்னை எதுவுமே செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கின்றது. என் குழந்தையை, மனது நிம்மதியாக இருந்தால்தானே நல்லபடியாக உணவை உண்ண முடியும் என்று நீ சொல்கிறாய். நிச்சயமாக என்னால் இதனை சரியாக புரிந்து கொள்ள முடிகின்றது. நிச்சயமாக இதனை என்னால் நிறைவாக உணர்ந்து கொள்ள முடிகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பதையெல்லாம் நீ என்னவென்று சரியாக தெரிந்து புரிந்து வாழ வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்துவிட்டதல்லவா? இந்த கருப்பன் உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் இதையெல்லாம் என் பிள்ளை நீ ஒட்டு மொத்தமாக ஒரு சேர பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருந்து உனக்கு தருவதையெல்லாம் எப்பொழுதுமே நீ தெளிவாக புரிந்து கொண்டால் மட்டும்தான் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். இந்த கருப்பனுக்கு இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் ஏது கொடுக்க வேண்டும் என்பது எல்லாம் நன்றாக தெரியும். ஆனாலும் நீ அடம்பிடித்து கேட்ட வாழ்க்கை எனும் பொழுது கருப்பன் எப்படி அதை தடுக்க முடியும்? நீயோ கதறுகிறாய், இது இல்லை என்றால் எனக்கு எதுவுமே இல்லை என்று அழுது தள்ளுகின்றாய். அப்படி இருக்கும் பொழுது கருப்பன் எப்படி அந்த வாழ்க்கையை உனக்கு கொடுக்காமல் செல்ல முடியும்? நான் கொடுத்தேன், நீ இன்று கதறிக்கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையை, ஒவ்வொரு நாளுமே உன்னுடைய மனதில் இருக்கின்ற உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்காமல் நீ என்ன நினைக்கிறாய், எதை பற்றி யோசிக்கிறாய் என்பதனை பற்றி எல்லாம் துளியளவு கூட எண்ணமில்லாமல் எப்பொழுதும் உன்னுடைய கஷ்டங்களையும் வேதனைகளையும் கண்டு மனமகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்ற இவர்களை எல்லாம் நாம் இனிமேலும் ஒருபோதும் விட்டுவிட முடியாதல்லவா? நாம் இனிமேலும் இவர்களிடத்தில் எந்த ஒரு விஷயங்களையும் சொல்லிவிடவும் முடியாது, வெளிக்கொண்டு வந்து விடவும் முடியாது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற அத்தனை அதிசயங்களையும் நீ நிச்சயமாக என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
கருப்பனுக்கு தெரியும் என் பிள்ளைக்கு எப்பொழுது எதை கொடுக்க வேண்டும் என்று. இந்த கருப்பனுக்கு தெரியும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் எப்பொழுது எதை நடத்த வேண்டும் என்று. இப்பொழுது உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களும் இப்பொழுது உன்னை வேதனைப்படுத்தியவர்களும் உன்னுடைய மனதிற்குள் நீங்காத ரணத்தை கொடுத்தவர்களும் அங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று நான் சொல்வதை கேட்டால் நிச்சயமாக என் குழந்தை நீ ஆனந்தம் அடைவாய். உன்னுடைய வேதனைகளையும் துன்பங்களையும் கண்டு இவர்கள் அடைந்த சந்தோஷம் என்னவென்று நான் அறிவேன். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் இவர்கள் உணர்கின்ற விஷயங்களும் ஒவ்வொரு நாளும் இவர்கள் அடைகின்ற விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் பெரிய அளவில் துன்பங்களை கொடுத்திடாமல் உன்னை ஒரு ஓரமாக ஒதுங்கி இருக்கச் செய்தது சில காலம். ஏனென்றால் நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய், இப்படித்தான் நடக்கப் போகிறது, இவர்கள் இது போன்றுதான் செய்ய போகிறார்கள், நாம் தான் கவனமாக இருக்க வேண்டும் என்று என் பிள்ளை சற்று உணரத் தொடங்கிவிட்டாய். வாழ்க்கையின் அடுத்தது என்ன, அடுத்த நிலை என்ன, அடுத்த கட்டம் என்ன, நாம் இனிமேல் என்ன செய்ய போகிறோம் என்பது போன்ற உணர்வுகளை எல்லாம் உனக்குள் கொண்டு வர தொடங்கிவிட்டாய். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் நினைத்து என் பிள்ளை வருந்தாது. உன்னுடைய கஷ்டங்களுக்கு காரணமானவர்கள் இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற வேதனை என்ன, அவர்கள் கண்ணீர் வடிக்க வேண்டிய அவசியம் என்னவென்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நீ பல காலம் பொறுத்து போனாய், ஆனால் இப்பொழுது நீ என்னவாக மாறி இருக்கிறாய் என்று உன் அப்பன் சொல்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய மாற்றங்கள் எல்லாம் இப்பொழுது எதை சார்ந்ததாக இருக்கின்றது தெரியுமா? ஒருவரின் மீது நாம் வைத்த அன்பினை அவர்களால் காப்பாற்றிக் கொள்ள முடியவில்லை என்றால் மீண்டும் மீண்டும் நம்மை காயப்படுத்தி கொண்டும் துன்பப்படுத்தி கொண்டும் நம்மை ஒரு பொருட்டாகவே மதிக்காமல் இருக்கிறார்கள் என்றால் ஆரம்பத்தில் மேலும் மேலும் இந்த விஷயத்தை விட்டுவிடக் கூடாது என்று சொல்லி திரும்ப திரும்ப சென்று பட்ட அவமானங்கள் எல்லாம் இப்பொழுது என் பிள்ளையினுடைய மனதை கல்லாக்கி விட்டது. லேசான மனம் கொண்டிருந்த என் பிள்ளைக்கு மனது கல்லான பிறகு இனி இவர்கள் வாழ்க்கையில் நாம் எந்த நிலையிலும் இவர்களுக்காக உடன் நிற்கக்கூடாது, இவர்கள் எதை செய்தாலும் பொறுத்து கொண்டு செல்ல வேண்டும் என்ற அவசியம் நமக்கு கிடையாது என்கின்ற மனநிலைக்கு நீ வந்து விட்டாய். இந்த நிலையோடு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரமும் உனக்கு வந்துவிட்டது. இந்த கருப்பன் உன் முன்னின்று உனக்கு நடத்துகின்ற விஷயங்கள் அப்பன் உன் முன்னால் நின்று உனக்கு தரக்கூடிய விஷயங்களாக இருக்கும் என்பதனை நீ மறக்காதே. நான் உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைத்த சில விஷயங்கள் அத்தனையும் இப்பொழுது முழுமையாக உன்னை வந்து சேர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் பிள்ளையை, கருப்பன் நான் இருந்து உனக்கு தரக்கூடிய வெற்றியானது எப்பொழுதுமே நீ தனியாக தைரியமாக நிற்கக்கூடிய வெற்றியாக இருக்கும். இவர்களுக்கு நேர்ந்தது என்ன தெரியுமா?
உண்மையான அன்பை உதாசீனம் செய்ததற்கும் நம்மை உண்மையான நம்பிக்கையோடு தேடி வந்தவர்களுக்கு நாம் நம்பிக்கை துரோகம் செய்ததற்கும் வேறொரு இடத்தில் இதைவிட மோசமான ஒரு சூழ்நிலை உனக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலையை இவர்கள் கொடுத்தார்களோ அதைவிட மோசமான சூழ்நிலையில் சிக்கிக்கொண்டு உன்னை நினைத்து கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றார்கள். தான் செய்த தவறு என்னவென்று மிகுந்த வேதனைப்பட்டு நிற்கின்றார்கள். தான் செய்த தவறுகளை எல்லாம் எண்ணி வருந்திக் கொண்டு தான் செய்த தவறுகளெல்லாம் என்னவாக மாறியிருக்கிறது என்பதனை உணர்ந்து கொண்டும் மீண்டும் இந்த வாழ்க்கையை நாம் நினைத்தது போல பழையபடி மாற்ற முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதை உணர்ந்து அங்கே கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இந்த சூழ்நிலை மாற்றங்களை என் பிள்ளை கவனத்தில் கொண்டால் உனக்கு நடப்பது எல்லாம் என்னவென்று நிச்சயமாக புரிந்துவிடும். கருப்பன் என்ன சொல்கிறேன் என்று புரிகிறதா? உனக்கு பாவத்தை செய்ததும் உனக்கு செய்த துரோகமும் இன்று அவர்களை விரட்டி விரட்டி அடித்து கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் இனிமேல் எதையும் செய்ய முடியாது என்கின்ற நிலைக்கு அவர்களை தள்ளிவிட்டு விட்டது. என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, கருப்பன் நான் இருக்கும் பொழுது என் பிள்ளை இனி எதற்காகவும் நீ கலங்கிட வேண்டிய அவசியம் உனக்கில்லை என்பதனை புரிந்து கொள். அப்பன் கருப்பன் நான் இன்று உனக்கு நடத்தக்கூடிய இந்த உண்மைகள் ஒவ்வொன்றும் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். இந்த கருப்பனுக்கு உன் முன்னால் நின்று செய்யக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொண்டாயானால் இனி உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லாமும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான தெளிவை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, அவர்கள் கண்ணீர் சிந்துவதைக் கண்டு இரக்கப்படாதே. ஏனென்றால் இதை செய்து செய்துதான் இவர்களை பார்த்து இரக்கப்பட்டு பட்டுதான் இப்பொழுது இந்த நிலையில் நீ இருக்கிறாய் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற இந்த விஷயங்களைக் கண்டு என் பிள்ளை கலங்காதே. உன்னை சுற்றிலும் நான் கொடுக்கின்ற சில உண்மைகளை நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இரு. உன்னை சுற்றி வந்து உன் கருப்பன் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னை அள வைத்தவர்கள் கண்ணீர் வடிக்க வேண்டியது கட்டாயம். உன்னை வேதனைப்படுத்தியவர்கள் நிச்சயமாக இதற்கெல்லாம் கலங்கி நிற்க வேண்டியது கட்டாயம். இனி ஒருபோதும் இது போன்றவர்களை எல்லாம் நினைத்து நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. அவர்கள் செய்த பாவம் அவர்களை துரத்தும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் போதும். இனி எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு அத்தனையையும் நடத்தி கொடுக்க இந்த கருப்பன் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அத்தனைக்கும் சேர்த்து வைத்த மகிழ்ச்சி உனக்கு எப்பொழுதும் நல்லபடியாகவே நடக்கும் என்பதனை என் குழந்தை நீ சரியாக உணர வேண்டும். இவர்களின் கண்ணீர் துளிகள்தான் இனி உன் வாழ்க்கையின் வெற்றி துளிகள் என்பதனை புரிந்து கொள். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.